ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு சீனிக்கிழங்கு உருண்டை செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான அடுப்பை பற்ற வச்சிட்டேன். தேவையான ஒரு பொரித்த வெல்லம், பொரித்த வெல்லத்தை போட்டாச்சு. இந்த கப்புக்கு ஒரு கப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம், ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. பாவு வர வரையும் சூடு ஏறி வரட்டும். இப்போ வெல்லம் கரைஞ்சிச்சு. ஒரு ஏலக்காய் ஒன்று நச்சு போடுறேன். இப்போ பாவு பதம் வந்துடுச்சு. பாருங்கள், நல்லா பாவு பதம் வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இந்த பொரிச்ச சீனி கிழங்க தூள் தூளாக பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போட்டு கிண்டுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்னா இப்போ கேரட் துருவல், கேரட்டை நல்லா போட்டு கிளறுவோம். இப்போ இதில் கொஞ்சம் நான் நெய் ஊற்றுறேன். ஏற்கனவே கொஞ்சம் ஊற்றிட்டேன். நான் நெய்யை ஊற்றிட்டேன். போட்டு நல்லா கிளறுவோம். சாரி, சொல்ல மறந்துட்டேன், இது உருண்டை இல்லை, அல்வா. சீனிக்கிழங்கு கேரட் அல்வா. இப்போ செய்து முடிச்சாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். இப்போ கேரட் அல்வா ரெடி. நீங்களும் செய்து பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு பதில் சொல்லுங்கள். சக்கரவள்ளி கிழங்கு, கேரட் துருவல், வெல்லம், நெய், ஏலக்காய் இவ்வளவும் போட்டு ரெடி பண்ணியிருக்கிறேன். நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு பதில் சொல்லுங்கள். கமெண்ட்டில் பதில் சொல்லுங்கள்.